தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்றைய பதிவில் இந்த மூலபலம் பின்பலம் அப்படின்ற ரெண்டு விஷயங்களை பத்தி பார்த்தோம். அதுக்கு வந்து ஆக்சுவலா வேற ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. மூலபலம் அப்படின்றது வந்து நாட்டுல எப்பொழுதும் இருக்கின்ற ஒரு பலம், சேனை படை அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அந்த பின்பலம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு ராஜா இன்னொரு நாட்டு மேல சண்டை போட போறார் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாட்டோட பின்னாடி வேற யாராவது நாடு அரசர்கள் எதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தாக்காமல் இருப்பதற்காக தன்னுடைய நாட்டின் பின்புறத்துல ஒரு படையை வச்சுட்டு போவாராம். இதைத்தான் பின்பலம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து பின்பக்கம் ஒருவேளை அது நாடாக இருக்கலாம், இல்லை வந்து கடல் புறமாக இருக்கலாம். அப்ப கடல் வழியா எதிரிகள் வந்து தாக்கலாம். ஸோ நாம வந்து முன்னாடி போய் சண்டை போடும்போது பின்னாடி யாரும் வந்து நமக்கு தெரியாம தாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக படையை நிறுத்திட்டு போறாங்க. இதைத்தான் வந்து பின்பலம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நாரதர் கேட்கிறார், உன் தேசத்தை உறுதி உள்ளதாக செய்த பிறகு பிறரிடம் செல்கிறாயா அப்படின்றார். பிறரிடம் செல்கிறாயா அப்படின்னா எதிரி நாட்டின் மீது படையெடுத்து செல்கிறாயா அப்படின்னு தான் நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும். ஏன்னா அதுக்கு அடுத்த கேள்வியில இதுக்கான அந்த லிங்க் இருக்கின்றது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடம். எல்லா அரசர்களும் ஆட்சியாளர்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நிறைய பேர் வந்து அதை தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். முதல்ல நம்ம தேசம் வந்து உறுதியான பிறகுதான், உறுதி அப்படின்னா எந்த விதத்துல உறுதினா பொருளாதாரத்துல, அதுக்கப்புறமா அந்த உணவு விஷயத்துல, அதுக்கப்புறமா படைகள் இந்த விஷயத்துல, அதுக்கப்புறம் அந்த தன்னிறைவு அப்படின்னு சொல்லுவாங்க, செல்ஃப் சஃபிஷியன்சி. அந்த உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய மற்ற மூலப்பொருட்களாகட்டும், இல்லை உற்பத்தி செய்த பொருட்களாகட்டும், இதுக்கெல்லாம் வந்து நாம மற்ற நாடுகளையே நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த நாடு உறுதிப்படவில்லை அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு குளோபலைசேஷன் அப்படின்றது மாறி எல்லாரும் இங்க வந்து நம்ம ஆத்ம நிர்பர்னு சொல்றோம். அங்க அமெரிக்கால ட்ரம்ப் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், எல்லாம் அமெரிக்காலேயே ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு ஃபுல் சர்க்கிள் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எதுக்காக வந்து அடுத்த நாட்டில் நம்ம உருவாக்குறது அப்படின்னு. குளோபலைசேஷனோட கான்செப்டே என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஒவ்வொரு நாடும் அவங்க வந்து உருவாக்குவாங்க, அதை உலகத்துலலாம் கொண்டு போய் விற்பாங்க. இதுதான் குளோபலைசேஷனாக ஆரம்பிச்சுதுங்க. நாங்கள் நிறைய வச்சுருக்கோம், நீங்கள் வந்து பின்தங்கிய நாடாக இருக்கீங்க, இந்த மாதிரியான பொருள்லாம் உங்கள் ஊரில் கிடைக்காது அப்படின்னு முதல்ல கடை விரிக்க வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது வேணுமே, அதுக்காக அங்கே என்னென்னலாம் இருக்குது நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்து அதை வாங்க ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வளர்ந்த நாடுகள் அவங்க நாட்டில் கிடைக்காதது அதெல்லாம் வந்து மற்ற நாடுகளில், இந்த சின்ன சின்ன நாடுகள் இல்லை வளர்ந்து வருகின்ற நாடுகள் இங்கே கிடைக்குது அப்படின்னு சொன்னால், அப்படி கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்காக இதை ஏன் உற்பத்தி பண்ணக்கூடாது, இதை செய்யுங்க அப்படின்னு ஆரம்பித்தாங்க.
அதன் பிறகு என்ன பண்ணாங்க, ஆஹா அங்கே வந்து சம்பளம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குதே, நாம் அங்கே போயிட்டு கம்பெனி ஆரம்பிப்போம், அவங்க வந்து குறைஞ்ச கூலியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, இங்கே நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சரி நாம ஏன் கம்பெனி ஆரம்பிக்கணும், அவனையே ஒரு கம்பெனி ஆரம்பிக்க சொல்லிட்டு நாம் வந்து ஸ்பெக்கை மட்டும் கொடுத்துருவோம், வேணும்னா அந்த டெக்னாலஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், அவங்களே அங்கே உக்காந்துன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை உற்பத்தி பண்ணி நம்ம கொடுக்கட்டும், அந்த பார்ட்ஸ் எல்லாம் நம்ம ஒன்றா வாங்கி இங்கே அசம்பிள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்ட்ஸ் அவங்களே அசம்பிள் பண்ணுறது. இப்படி பல பல காலகட்டங்களில் வளர்ச்சி அடைந்து வந்துள்ளது இந்த குளோபலைசேஷன் அப்படின்றது. ஆனால் இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாதிரி நிற்குது. இல்லை அதெல்லாம் வேணாம், எங்கள் ஊர்லேயே நாங்கள் பண்ணிக்கிறோம், இல்லை பக்கத்தில் ஏதாவது பண்ணிக்கிறோம், இல்லை எங்களுக்கு ரொம்ப வேண்டியவன் அப்படின்னா நாங்கள் வந்து பண்ணிக்கிறோம், இந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து வரதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அந்த ரீசெட் அப்படின்றது அவ்வளோ சுலபத்தில் நடக்கிற காரியம் கிடையாது. ஏன்னா அந்த காஸ்ட் அப்படின்ற ஒரு ஆங்கிள் இருக்குது. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு நாடும் நாங்கள் வந்து நூறு பர்சன்ட் முழுமையாக தன்னிறைவு பெற்றுவிட்டோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு பொருளுக்காகவோ இல்லை ஏராளமான பொருட்களுக்காகவோ மற்ற நாடுகளை நம்பித்தான் இருக்க வேண்டும். இது வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயமா கூட ஆகி போயிடுச்சுங்க. ஆனால் உணவுக்கே வந்து மற்ற நாடுகளை நம்பி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த சண்டை போடும்போது பெரிய சிக்கல் உருவாகும். ஏன்னா அந்த வருகின்ற வழிகளெல்லாம் அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உணவுப் பொருள் இல்லைன்னா எப்படி சண்டை போடுவாங்க ஆர்மி? அப்போ முதல்ல வந்து உன்னுடைய நாட்டை நீ உறுதியுள்ளதாக்க வேண்டும் எல்லா வகையிலையும். அது வந்து உறுதியான நாடான பிறகு அதுக்கப்புறம் தான் நாம போயிட்டு அடுத்தவங்க மேல சண்டை போட முடியும். அதே வலு சண்டைக்கு யாரோ ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இல்லை அது பாருங்க நாங்கள் ஒன்றும் எங்கள் நாட்டை உறுதியாக்கவில்லை, அதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆகும், நீ அதுக்கப்புறம் வந்து சண்டை போடுன்னு சொல்ல முடியுமா? நம்ம மேல திணிக்கப்பட்ட சண்டை அப்படின்னா அப்ப நம்ம எதை பத்தியும் யோசிக்க கூடாது. ஏன்னா சர்வைவல் பண்ணித்தான் ஆகணும். அதனால நாம வந்து அவங்களோட சண்டை போட்டாகணும். ஆனால் நாம வந்து அது பல காரணங்கள் இருக்கலாம். அது நாடு பிடிக்கும் ஆசையாக இருக்கலாம், ஆர்எல்ஸ் அந்த நாட்டில் இருக்க ராஜா வந்து ஒரு கொடுங்கோல் மன்னனாக இருக்கின்றான், ஆட்சி வந்து மக்களெல்லாம் கஷ்டப்பட்டுனுக்கிறாங்க, அவங்க வந்து இங்க வந்து ராஜா ராஜா எங்களை காப்பாந்துங்கன்னு சொல்றாங்க, அதனால அவர்கள் மீது படையெடுத்து போகலாம். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம் யுத்தம் அப்படின்றதுக்கு. ஆனா நாம அந்த யுத்தத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் போது இங்க முதல்ல ஸ்ட்ராங் ஆயிட்டு தான் அதுக்கப்புறமா அங்க போகணும். அடுத்த கேள்வி கேட்கிறார், அப்படி தோற்ற அரசர்களை நன்றாக பாதுகாக்கிறாயான்னு கேட்கிறாரு. இது நம்ம ஏற்கனவே கூட பார்த்தோம். அதாவது சரண்டர் ஆனவங்க, அதுக்கப்புறம் யுத்தத்துல நம்ம கிட்ட தோத்தவங்க, இவங்களை எல்லாம் உன்னுடைய புத்திரனை போல பார்த்து கொள்கிறாயா அப்படின்னு கேட்டிருந்தார். இப்போ மறுபடியும் அதையே தான் கேட்கிறார். இந்த மாதிரி வந்து நீ உன் நாட்டை உறுதியாக்கிட்டு சண்டைக்கு போற, அவனை ஜெயிக்கிற, தோக்கடிச்சிடுற, அவனை நல்லா பார்த்துக்கிறியா? இதுல நான் வேற மாதிரியான காரணங்களை பார்க்கிறேன்.
இப்போ ஒரு நாட்டோடு நம்ம சண்டையிடுகின்றோம். அது நாமளா ஆரம்பிச்சதோ இல்லை வந்து அவனா ஆரம்பிச்சதோ what ever, சண்டை போடும்போது அந்த எதிரி ராஜா படைகள் தோற்று விடுகின்றன. இப்போ அவங்கள வந்து சொல்லப்போனா இன்னைக்கு அந்த ஜெனிவா கன்வென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பிரிசனர்ஸ் ஆஃப் வார், அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணும், அவர்களுக்கான உரிமைகள் என்ன, அவங்க கிட்ட என்ன மாதிரி எல்லாம் கேட்கலாம், என்ன மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாது, முக்கியமா அந்த சித்திரவதை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ஜெனிவா கன்வென்ஷன்ல வந்து அறவே தடுக்கப்பட்ட விஷயங்கள். இதுவும் அங்கிருந்து வந்ததுதான். புதுசா ஏதோ ஜெனிவால இந்த யூரோப்ல இருக்கவங்க எல்லாம் கண்டுபிடிக்கலங்க. ஏற்கனவே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்த சனாதன தர்மத்திலிருந்து எடுக்கப்பட்ட புத்தம் புதிய காப்பி, அவ்வளவுதான். சரி, இப்ப போர்ல தோல்வியுற்ற அரசர்களை நாம வந்து சரியா பாத்துக்கிறது இல்லை. ஒண்ணு வந்து எக்கேடு கெட்டு போ அப்படின்னு அமுச்சு விட்டுறோம், இல்லைன்னா அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்து வருகின்றோம் எதிரி அப்படின்ற மாதிரி கருதி. இப்படி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்து நாம ஒரு இடத்துல இன்னொரு ராஜாவோட இன்னொரு நாட்டோட சண்டைக்கு போறோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த நாட்டு அரசனுக்கும் சரி வீரர்களுக்கும் சரி அந்த பேர்னிங் த பிரிட்ஜஸ் அப்படின்வாங்க, அந்த மாதிரி இது வந்து பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன். ஜெயிக்கணும், இல்லை அப்படின்னா எல்லாம் காலின்றது அவங்களுக்கு தெரியும். அப்போ இன்னும் உத்வேகமாக இன்னும் வெறியோட சண்டை போடுவாங்க. ஏன்னா தோத்து போயிட்டோம் அப்படின்னா மரணம் நிச்சயம் அப்படின்றது அந்த அரசனுக்கும் தெரியும், வீரர்களுக்கும் தெரியும். இழப்பதற்கு எதுவும் இல்லை. என்ன இப்போ ஜெயிச்சா நாடு, இல்லைன்னா சுடுகாடு. தோத்து போயிட்டோம் அப்படின்னா அவங்க கையால சாவறதை விட ஜெயிச்சு ஆறு சண்டையில வீரமரணம் அடையலாம் அப்படின்னு ரொம்ப வெறித்தனமாக போரிடுவார்கள். அப்போ அவங்களுடைய சக்தி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அது ஒரு காரணம். அடுத்தது வந்து தோத்தவங்களெல்லாம் நீங்க துரத்தி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்க ரீக்ரூப் ஆவாங்க. இது மாதிரி நிறைய பேர் தோத்து போயிருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியெல்லாம் அமைக்கலாம். நமக்கு எதிராக பெரிய படைகளை திரட்டி வரலாம், பல முனையில தாக்குதல் நடத்தலாம், இல்லைன்னா உள்நாட்டுக்குள்ளேயே குழப்பம் உண்டாக்கலாம். அந்த தோத்து போன அரசனுக்கு ஆதரவாளர்கள்னு சில பேர் இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை தவிர்க்கதற்காகவும் இந்த மாதிரி தோற்று போன அரசர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நியமம் கொண்டு வந்திருக்கலாம்னு நான் பார்க்கிறேன் நண்பர்களே. அடுத்த கேள்வி, பொக்கிஷமும் தானிய சாலையும் வாகனங்களும் ஆயுதங்களும் திரவியங்களும் உன்னால் நன்மை செய்யப்பட்டு உன்மேல் பற்றுள்ளவர்களால் காக்கப்படுகின்றதா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ஐந்து விஷயம் சொல்லியிருக்கா இல்லையா? பொக்கிஷம், தானியம், ஆயுதங்கள், வாகனங்கள், அதுக்கப்புறம் திரவியங்கள். இது ரைட், ஒரு நாட்டுக்கு தேவையான விஷயங்கள், இது நம்மால புரிஞ்சுக்க முடியுதுங்க. ஆனா அடுத்தது யாரால் காக்கப்படுகின்றது அப்படின்னா அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் இங்கு பிரிஸ்கிரைப் செய்யப்படுகின்றது. உன்னால் நன்மை அடைந்தவர்கள், நன்மை பெற்றவர்கள். அடுத்தது உன்மேல் பற்றுள்ளவர்கள்.
யாரோ ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நம்ம வைக்கிறதுக்கும் நம்மால ஒரு நல்லது நடந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்னும் போது அவங்கள இங்க கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குதுங்க. நீங்களே ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க வந்து let us say ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. அதுல வந்து உங்களுக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி வேணும் அப்படின்னும் போது ஒரு இன்டர்வியூ வைக்கிறீங்க, எல்லாம் ஹெச்ஆர்ல செலக்ட் பண்ணி ஒருத்தர் அனுப்புறாங்க. அவரை நீங்க செக்ரட்டரியா வச்சுக்கிறதுக்கும் நீங்க என்ன பண்றீங்க, யாரோ ஒருத்தர் குடும்பத்துல அவர் பையன் படிக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். அதை வச்சுதான் அந்த பையன் வந்து படிச்சு இன்னைக்கு ஒரு டிகிரி வாங்கி வேலை தேடிட்டு வந்திருக்காரு. அப்ப அவரை கூப்பிட்டு, வாப்பா இது ஏதோ நல்லா படிச்சிருக்கேன், நம்மகிட்டயே வாங்க செக்ரட்டரியா வந்துடுறேன் அப்படின்னு நீங்க கூப்பிட்டு அவரை பக்கத்துல வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பையன் கேண்டிடேட் அந்த அளவுக்கு விசுவாசமா இருப்பான். ஏன்னா இந்த படிப்பு அப்படின்றதே அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் வேற யாரோ தான் சொல்லுவாங்க. நீங்க உதவி செஞ்சதுனாலதான் அந்த பையனால இன்னைக்கு படிக்க முடிஞ்சிருக்கு. அத்தோட இல்லாம இன்னைக்கு வந்து கூப்பிட்டு அவர் கம்பெனியில வந்து பர்சனல் செக்ரட்டரியா வச்சு நல்ல சம்பளமும் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது உங்களால தான் அந்த குடும்பமே இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்குதுன்னும் போது உயிரை கொடுக்கறதுக்கும் தயாரா இருப்பான் அவன். இப்ப புரியுதுங்களா? யாரோ ஒருத்தர் கேண்டிடேட்டை கொண்டு வந்து அங்க போடுறதுக்கும் உன்னால் நன்மை பெற்றவர்களை அங்க போடுவதற்கும் இருக்க வித்தியாசம் என்ன அப்படின்னு. அடுத்தது உன்மேல் பற்றுள்ளவர்களும். சரி, அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து ராஜாக்கள் செஞ்சிருக்கலாம், நாம அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. பல காரணங்களால் நம்ம மீது பற்றுடையவர்கள் இருப்பாங்க. அவங்கள தான் இந்த முக்கியமான வேலைக்கெல்லாம் நம்ம வந்து போட வேண்டும் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். எதுவுமே இல்லை ஏனோ தானோ அப்படின்ட்டு ஒரு மூணாவது மனுஷனை கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாம ஒருத்தரை கொண்டு வந்து போடுகிறோம் அப்படின்னும் போது இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இதுல வந்து ராஜாவுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் மட்டும்தான் அங்க இருக்க முடியும். அவங்க தான் இருக்கணும். அப்பதான் இதையெல்லாம் நீங்க காக்க முடியும். மற்றபடி ஏதோ சம்பளத்துக்காக வரவங்க அப்படின்ற மாதிரி வச்சிங்கன்னா ஒரு திருடனே வரான் அப்படின்னு வச்சுங்க, ஏ இரு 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 இவன் கொடுக்குற சம்பளத்துக்கு நான் சண்டை போட்டெல்லாம் சாக முடியாது, இந்தா நீயே வச்சுக்கோ சாவி அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் அந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன், நன்மை பெற்றவர்கள், பற்றுள்ளவர்கள், இவர்களால் காக்கப்படுகின்றதா அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது ரொம்ப ஆச்சரியமான கேள்வி. அதாவது சமீபத்தாராலும் வெளியோராலும் உனக்கு தீங்கு வராமலும் அப்படின்றாரு. அந்த சமீபத்தார் அப்படின்னா சமீபம்னா பக்கத்துல அப்படின்றது நமக்கு தெரியும். பக்கத்துல இருக்கவங்கலாம் யாரு, மந்திரியா அப்படின்னா அப்படி இல்லை, மந்திரிகளை சொல்லலை. இந்த இடத்துல அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த சமையல் செய்யறவங்க அந்த மாதிரியான பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அரண்மனையிலேயே தான் இருப்பாங்க பெரும்பான்மையான நேரம். அதுக்கப்புறம் அரசரோட நெருங்கி, ஏன்னா சாப்பிடும்போது அவங்க தான் வந்து பரிமாறுவார்கள், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. அப்போ மந்திரிகளை விட ரொம்ப நெருக்கமா அவருக்கு என்ன பிடிக்கும், இது வந்து இந்த பாயசம் வந்து அவர் ரசிச்சு சாப்பிடுவாரு, இது வந்து ரெண்டு தடவை வாங்கி சாப்பிடுவாரு, இது வேற ஏதோ ஞாபகம் தான், நான் பொறுப்பு இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ பக்கத்துல இருக்க அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இவர்களைத்தான் சமீபத்தார் அப்படின்றாரு. சரி, இப்ப வெளியோர் அப்படின்னா நான் வெளியேந்து வரவங்களானா? அப்படி இல்லை. ராஜாவுக்கு வெளியிலிருந்து பணி செய்பவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா சேனாதிபதி, தளபதி, இந்த மாதிரி ஆட்களை குறிப்பிடுகின்றார் வெளியோரால் அப்படின்னு. இவர்களால் தீங்கு வராமலும், அடுத்தது பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், உன் சுற்றத்தாரால் இவர்களுக்கு தீங்கு வராமலும் அப்படின்றாரு. இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில சொன்னது சமீபத்தார் வெளியோர் அப்படின்றது வந்து அரசனுக்காக பணி செய்பவர்கள். சுற்றத்தார் அப்படின்னும் போது சொந்தக்காரங்க. இப்போ அவர் என்ன சொல்றாரு, உன் சுற்றத்தாரால் அவர்களுக்கு, முதல்ல அவங்களால உனக்கு தீங்கு வரக்கூடாது, அடுத்தது உன் சொந்தக்காரங்களால அந்த பணியாளர்கள், உள்ள இருக்க பணியாளர்கள், வெளியில இருக்கவர்கள், அவங்களுக்கு தீங்கு வரக்கூடாது. சார் சொந்தக்காரனால அவனுக்கு என்ன சார் வரும் அப்படின்னா, இது நம்ம நிறைய பார்த்துருக்காங்க. இவங்க தான் வந்து அந்த அரசனுடன் ஆர் ஆட்சியாளருடன் ஆர் ஃபார் that matter ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு அப்படின்னா இவங்க தான் அவங்களோட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அதனால கூட அந்த சொந்தக்காரங்களுக்கு ஒரு பொறாமை வரலாம். ஏன்னா நான்லாம் வந்து சொந்தக்காரன் அவரோட ஒன்று விட்ட மச்சுன்னு, எனக்கு இல்லாத உரிமை அவனுக்கு இருக்கு, எப்போ பார்த்தாலும் வந்து அவனோட தான் பேசிட்டு இருக்கார் அப்படின்னு பொறாமை வரலாம். இல்லை ஏதாவது ஒரு கெட்ட எண்ணத்துல கூட ஏதாவது ஒரு சிக்கலை மூட்டி விடலாம் அப்படின்னு அந்த பணியாளர்களுக்குள்ள ஏதாவது சண்டை மூட்டி விடுறது, இல்லாட்டா பணியாளர்களை பத்தி ராஜா கிட்ட வந்து தப்பா சொல்றது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் நடக்கலாம் இல்லையா? அதைத்தான் சொல்றாரு, சுற்றத்தாரால் அவர்களுக்கு தீங்கு வராமலும் அப்படின்றாரு. மூணாவது ஒண்ணு சொல்றாரு பாருங்க, சுற்றத்தார்கள் ஒருத்தரால் ஒருவருக்கு தீங்கு வராமலும் பாதுகாக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ சொந்தக்காரனால பணியாளர்களுக்கு பிரச்சனை, அதை விட்டுட்டு அடுத்தது என்ன சொல்றாரு, சொந்தக்காரங்களே ஒருத்தரோட ஒருத்தன் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கின்னு தீங்கு செய்யாம இருக்காங்களா, இது இப்படி பண்ணாம பாதுகாக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா ஒரு அரசர் அப்படின்னும் போது இந்த மாதிரி சமையல் செய்பவர்கள், பரிமாறுபவர்கள், மற்ற பணியாளர்கள்லேருந்து வெளியில இருக்க சேனாதிபதி, படை வீரர்கள் அப்படின்னு ஏராளமான பேர் இருப்பாங்க. அவங்களால எதுவும் தீங்கு வந்துடக்கூடாது. ஏன்னா சமையல் செய்கிறவரோ பரிமாறுபவரோ இவர் தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லைன் பிரீச் பண்றதுக்கு எதிரிகள் ட்ரை பண்றது. அதனால அவர்களால் தீங்கு வராமல் அதையும் கண்காணிக்க வேண்டியது அரசனுடைய கடமை. சொந்தக்காரங்களால் அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, சொந்தக்காரங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிக்க கூடாது. இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது, இதை கண்காணிக்க வேண்டியது ஒரு அரசனின் கடமை. நிறைய பேர் நினைப்போம், அவனுக்கு என்னய்யா ராஜா அப்படின்னு. ஆனா அங்க ராஜனா இருக்கவனுக்கு எவ்வளவு பொறுப்புகள் இருக்கின்றன, எவ்வளவு கடமைகள் இருக்கின்றன, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றன அப்படின்றது அங்க போய் உக்காந்தாதான் தெரியும். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து பார்க்கும்போது ராஜாவுடைய வாழ்க்கை வந்து ஒரு சொர்க்க போகம் போல தெரியும். ஆனா அங்க போய் பார்த்தாதான் என்ன பிரச்சனைகள் அப்படின்றது தெரியும். ஐயோ ராஜாவா, ஒரு நாள் கூட எனக்கு அந்த பதவி வேண்டாம் அப்படின்னு நம்ம ஓடி வந்துடுவோம். ஆண்டவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன கொடுக்கணுமோ அதை சரியாக கொடுத்திருக்கின்றான். என்ன கொடுக்கணுமோ அதை சரியாக கொடுப்பான். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.